அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எள் வாங்கி எண்ணெய் ஆட்ட போகிறோம். அதோட செலவு கணக்கு விவரங்கள்லாம் இப்போ சொல்கிறேன். ஒரு விவசாயிட்டேன்னு பத்து கிலோ எள் வாங்கிட்டேன். பத்து கிலோ எள் ஆயிரத்தி முந்நூறுரூவா. நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ எழுபது ரூபா. அரவை கூலி நூறுரூவா பத்து கிலோவுக்கு. மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா ஆச்சு. புண்ணாக்கு வந்த பின்னாக்கு மிஷின்லேயே அவங்களே வாங்கிட்டாங்க அறுபது ரூபாய்க்கு. மிச்சம் ஆயிரத்தி நானூற்றி பத்து ரூபாங்க. எனக்கு ஆறு லிட்ரு எண்ணெய் கிடச்சிச்சு. இந்த மாதிரி சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எண்ணெய் நம்மளுக்கு நம்ம வீட்டிலே தயாரித்து வீட்டிலே நம்மளே ரெடி பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்து சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் இருக்குது. நம்ம கடையில் வாங்கினோன்னா முந்நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிது. இந்தமாரி வாங்கி நீங்களும் இந்தமாரி ஆட்டி சாப்பிடுங்க. இந்த எண்ணெய் வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்தமாரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்ததாக நம்ம பைக்கில் போனோன்னா பைக்குக்கு பெட்ரோல் போட்டுட்டு போகணும் அரைக்கிறதுக்கு. அப்புறம் பஸ்ஸில் போனால் பஸ் காசு, ஆட்டோவில் போனால் ஆட்டோ காசு கட்டிட்டு அந்த செலவு எக்ஸ்ட்ரா வருங்க. Thank you.